இறைவன் மிகப்பெரியவன். ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் சாதாரணமா படைச்சிருக்கிற ஒரு அற்ப உயிரினம் அது தந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய படிப்பினை அதை குறித்து நம்ம பார்க்கிறோம். இது ஒரு சிறிய பதிவுகள், சிறிய முயற்சிகள் அப்படின்னா கூட இதனால் உள்ளம் அடையக்கூடிய வெகுமதிங்கிறது மிக பெரியது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ தான் இந்த விடயங்களை பற்றி நான் தெரிந்து கொள்கிறேன். அப்ப என்னை போல இருக்கக்கூடியவர்களுக்கு இது ஒரு பெரிய மோட்டிவேஷனா இருக்கும் அப்படிங்கிறதா இந்த பதிவுகளுடைய நோக்கம். இன்றைக்கு பிறை மூன்று நம்ம பார்க்கக்கூடிய உயிரினத்தினுடைய பெயர் சிலந்தி, ஸ்பைடர் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்றாங்க. இந்த பிள்ளைகள்லாம் கார்ட்டூன் பார்க்க பார்க்க ஸ்பைடர்மேன் அப்படிங்கிறதுல ரொம்ப பெரிய ஆர்வம் வச்சிருப்பாங்க. குறிப்பா ஆண் பிள்ளைகள்லாம் இந்த ஸ்பைடர் ஸ்பைடர் ஸ்பைடர்னு சொல்லிக்கிட்டு ஸ்பைடர்மேன் அப்படின்னு இந்த கையில இருந்து நூல் விட்டு அங்கிருந்து அதை தூக்குறது, இங்க இருந்து இதை தூக்குறது அப்படின்னு இந்த கையில இருந்தே அப்படியே அந்த சிலந்தி வெளியிடக்கூடிய அந்த நூல் வரும். அதை ஸ்டிக் பண்ணியே அந்த ஸ்பைடர்மேன்ங்கிறது எல்லா சாதனைகளையும் செய்யும். அப்ப கார்ட்டூன் அதெல்லாம் பார்த்துக்கிட்டு என்ன இவங்க எப்படி விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க, ஒரு மனுஷன் எப்படி சிலந்தி ஆக முடியும் அப்படின்னு பேசிட்டு கடந்து போனதுதான் இந்த சிலந்தியை பற்றி தெரியும். பிறகு வீட்டுல விசேஷங்கள் வரும்போது, திருநாள் பெருநாள்லாம் வரும்போது ஒட்டடை அடிக்க சொல்லுவாங்க. அப்ப இந்த சிலந்தி எட்டுக்கால் பூச்சி எட்டுக்கால் பூச்சின்னு சொல்லி அதை அடிக்க கூட மனசு வராது. ஏன்னு தெரியல. இது வரைக்கும் ஒட்டடை தட்டும் போது ஒட்டடை அடிச்சிட்டு இருக்கும்போது சிலந்தியெல்லாம் வந்து கடந்து போகும். அப்படி போகும்போது எந்த சிலந்தியையும் அடிச்சுதான் எனக்கு ஞாபகம் இல்லை. அது போயிரும், அதை பார்த்தாலே அது ரொம்ப பலவீனமா இருக்குது, அதோட கை கால்லாம் இவ்வளவு ஒரு நூல் மாதிரி இருக்கே அப்படின்னு தோணுதான் உண்டு. ஏன்னா சிலந்தி கொசுக்கடி கொசுவை வந்து உடனே அடிக்கணுங்கிற கோபம் வர்ற அளவுக்கு சிலந்தியை உடனே அடிக்கணும்ன்ற கோபம் வந்ததில்லை. அதை பார்த்தாலே ஒரு பலவீனமான அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் சின்ன வயசுலயே எனக்கு தோணுனதை நான் நினைச்சு பாக்குறேன். அல்லாஹ் திருக்குரான்ல சிலந்தியை பத்தி சொல்றான். யாருக்கு ஒப்பிட்டு சொல்றான் அப்படின்னா, சிலைகள் மீது நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய இறை மறுப்பாளர்கள் அல்லது இணை வைப்பாளர்கள். அவங்க அந்த சிலைகளை பிடிச்சுக்கிட்டு தொங்குறாங்களே, அது என்ன மாதிரினா சிலந்தியினுடைய வீடான சிலந்தி வலையை பிடிச்சு தொங்குற மாதிரி அப்படின்னு அல்லாஹ் உதாரணத்தை சொல்றான் குரான்ல இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் நாற்பத்தி ஓராவது வசனத்துல. இருக்கிறதுலே பலவீனமான வீடு சிலந்தியினுடைய வீடு, அதை பிடித்து கொண்டு தொங்குவது எவ்வளவு ஒரு மோசமான நம்பிக்கையா இருக்க முடியும். அப்படித்தான் மனிதர்கள் இந்த சிலைகள் வந்து நம்மளை காப்பாத்திரும்னு சொல்லி சிலைகளை பிடித்து கொண்டு தொங்குகிறார்கள். இதை அவர்கள் சிந்திக்க மாட்டார்களா, அறிய மாட்டார்களா அப்படின்னு. சிலந்தியினுடைய வீடு மிக பலவீனமானது. இருக்கிறதுலேயே பலவீனமான பாவப்பட்ட வீடு யாரோட வீடுன்னா சிலந்தியினுடைய வீடு அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஆனால் இருக்கிறதுலேயே அற்பமான அப்படின்னு சொல்லக்கூடிய சிலந்தியை அல்லாஹ் எப்படி படைச்சிருக்கிறான் அப்படிங்கிற டேட்டாவை எடுக்கும் போதுதான் அவ்வளவு ஆச்சரியமான விஷயங்கள் கொட்டி கிடக்கு. ஒரு சிவில் இன்ஜினியர், உலகத்திலே மிக பிரபலமான சிவில் இன்ஜினியர் ஒருத்தரால கூட கட்டமைக்க முடியாத அளவிற்கான விஷயங்களை இறைவன் அந்த சிலந்தி பூச்சிக்கு தந்திருக்கிறான்.
என்ன மாதிரி அப்படின்னா, இந்த சிலந்தி என்ன செய்யுது, அதுவும் குறிப்பாக இது பெண் சிலந்திக்கு மட்டும்தான் இறைவன் அந்த ஆற்றலை தந்திருக்கிறான். அந்த பெண் சிலந்தி தன்னுடைய வயிற்றிலிருந்து ஒரு திரவத்தை சுரக்குது. அந்த சுரக்கக்கூடிய ஒரு திரவம் ஒட்டும் தன்மையுள்ளதாக இருக்கு. அந்த ஒட்டும் தன்மையுள்ள அந்த திரவத்தை நூலாக மாற்றித்தான் அந்த சிலந்தி ஒரு வீட்டை கட்டுது. இந்த வீட்டை கட்டக்கூடிய நோக்கம் என்ன சிலந்திக்கு அப்படின்னா, அது பூச்சிகள், அதை விட சின்ன சின்ன பூச்சிகளை பிடிச்சு தின்னும். அந்த பூச்சிகளை இந்த வலையில வந்து ஒட்ட வைக்கிறதுக்கும் விழுக வைக்கிறதுக்கும், பொதுவா ஒரு ஆண் வந்து பெண்களை வலையில விழுக வச்சுறான், தன் வலையில விழ வச்சுட்டான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களே, அந்த மாதிரி சின்ன சின்ன பூச்சிகளை வலையில் விழுக வைக்கிறதுக்கு அந்த மாதிரியான ஒரு வலையை கட்டுது. நீங்க நல்லா வந்து ஞாபகம் படுத்தி பாத்தீங்க அப்படின்னா, அந்த சிலந்தி வலை வந்து முதல்ல ஒரு வலையா இருக்கும். அதுக்கு பிறகு வட்ட வட்டமா வட்ட வட்டமா இருக்கும். அதுக்கு பிறகு கோடு கோடா இருக்கும். இங்க இருந்து இந்த கோடு விரிஞ்சு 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 இப்படி ஒரு தோராயமான வடிவம் இந்த வடிவத்துல தான் இருக்கும். அப்போ நேர்கோடு இருந்துகிட்டே இருக்கும். பிறகு அதை சுற்றி வட்ட வட்டமா வளைய வளையமாக அது வந்து தன்னுடைய வீட்டை கட்டுது. இது என்ன மாதிரி அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொன்னா, ஒரு மரக்கிளைக்கு ரெண்டு கிளைக்கு நடுவுலையோ அல்லது சுவரோடைய கார்னர், சுவருடைய மூலைகள், அதுல வந்து ரெண்டு மூலைக்கு நடுவுலையோ, ஏன்னா ரெண்டு கார்னர் தேவைப்படுது அது தன்னுடைய வீட்டை கட்டிக்கிறதுக்கு. அப்ப அந்த இடுக்குகள்ல சரியாக இந்த பக்கத்துல இருந்து இந்த பக்கமும் ஸ்டிக் பண்ணி ஒரு நூலை இழுத்துருது. பிறகு அதை அரை வட்ட வடிவத்திற்கு வளைக்குது. வளைச்சதுக்கு பிறகு ஒரு மேல் ரவுண்டை உருவாக்கிட்டு அதுக்கு பிறகு தன்னுடைய வலையை உள்ள கொஞ்சம் கொஞ்சமா பின்ன ஆரம்பிக்குது. இந்த விஷயத்த, இந்த கட்டுமானத்தை சொல்லும் போது அறிவியல் அறிஞர்கள் இன்னைக்கு சில விஷயங்களை ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சு முடிவுகளை வெளியிட்டிருக்கிறார்கள். என்ன அப்படின்னா, இது என்ன செய்யுமா, இங்க ஒரு முனையில வந்து ஒட்டிட்டு, இது இதுதான் ஒட்டுற மாதிரியான தன்மை உடையது இல்லையா அதோட நூல், ஒரு முனையில ஒட்டிட்டு இன்னொரு முனையில கொண்டு வந்து ஒரு கல்லுல ஒட்டிருமா. திருப்பியும் அந்த நூல் வழியவே பயணிச்சு முதல்ல ஒட்டின இடத்துக்கு போயிட்டு தன்னுடைய வலையை கட்ட ஆரம்பிக்குமா. அப்படி ஒரு கல்லுல முதல்ல ஒட்டிட்டு அதை மையப்படுத்தி வலையை கட்டிட்டு என்ன செய்யுமா, கடைசியில இந்த மாதிரி கட்டின பிறகு என்ன செய்யும் அப்படின்னா, முதல்ல என்ன செஞ்சிருக்கு, இதுதானே மையப்பகுதி, இங்க ஒரு சின்ன கல் இருக்கு அப்படின்னா இந்த கல்லுல கொண்டு போய் முதல்ல ஒரு நூலை ஒட்டிரும், முதல் நூல். அதுக்கு பிறகு இங்க வந்துட்டு தன்னுடைய வளையத்தை உருவாக்கி இப்படியே கட்டுது அப்படின்னா கடைசியில என்ன செய்யும் அப்படின்னா, இந்த பக்கம் வந்து இந்த இடத்துல இருந்து இந்த கல்லை வந்து இழுக்குமா.
அப்ப சிலந்தியை கொண்டு போய் வச்சிருக்க கல் எவ்வளவு சின்னதா இருந்திருக்கும் அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கலாம். அதோட வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி அந்த கல்லை இழுக்குமா. அப்ப இந்த கல் என்ன செய்யுமா, கொஞ்சம் கொஞ்சமா மேலே ஏறி இங்க வந்துருமா. இந்த நூலை இது இந்த பக்கம் இழுத்து கொண்டே வர வர இந்த கல் மேலே ஏறி ஏறி இந்த இடத்துல கடைசியில இந்த மையப்பகுதிக்கு நடுவுல வந்து நிக்குமா. அந்த கல் கரெக்டா அந்த வலையினுடைய மையப்பகுதிக்கு நடுவுல வந்து தொங்குமா. அப்போ அந்த வலை தேவையான அளவு இழுவைத்தன்மையும் தேவையான அளவு இறுக்கமான தன்மையும் பெறக்கூடிய அளவிற்கு இந்த கல் அதை வச்சு வேலை செய்யுமா. எவ்வளவு நுணுக்கங்கள் இதெல்லாம். இத்துணூண்டு அந்த சிலந்திக்கு உலகத்திலேயே ஒரு பலவீனமான வீட்டை கொண்ட அப்படின்னு அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த வீட்டினுடைய கட்டுமானத்துக்கு இவ்வளவு பெரிய சிவில் இன்ஜினியரிங் தேவைப்படுது. இந்த சிவில் இன்ஜினியரிங் மூளையை இந்த சிலந்தி வலையினுடைய இந்த மூளையில் கட்டப்படக்கூடிய இந்த சிலந்தி வலையின் வீட்டுக்கு எவ்வளவு பெரிய இன்ஜினியரிங் டெக்னாலஜிய சிலந்தியின் மூளைக்குள் கொண்டு போய் சேர்த்தது யார்? சிலந்திக்கு தானா வந்துருச்சா? இருக்கிறதுலே மூவாயிரம் ஆண்டுகளுக்கு பழமையான ஒரு உயிரினம் சிலந்திகள். ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட சிலந்தி வகைகள் இருக்கு அப்படின்னு அறிவியல் சொல்லுதே. இந்த சிலந்திகள் மூவாயிரம் வருஷமா பலவீனமான வீட்டை இந்த டெக்னாலஜியை யூஸ் பண்ணி கட்டுது அப்படின்னா இது என்னைக்காவது நம்ம யோசிச்சு பார்த்திருக்கோமா? இன்னைக்கு சயின்ஸ் இதை பத்தி சொல்லுது. ஆனால் அல்லாஹ் ஒருத்தவங்களை பாதுகாக்கணும்னு நாடிட்டா இந்த அற்பத்திலும் அற்பமான சிலந்தி பூச்சியை வச்சு கூட பாதுகாப்பான். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வோட சேமிப்பு, அல்லாஹ் கொஞ்சம் கொஞ்சமா தான் சேமிச்சு வச்ச சேமிப்பை கடைசியா உலக மக்களுக்காக இறக்கி உலகத்தின் வெளிச்சமாக அனுப்பி வைத்த சேமிப்பு, அந்த நபியை பாதுகாக்கணும். எதிரிகள் வந்து பின்பற்றிட்டு வராங்க. தன்னுடைய நண்பர் அபூபக்கரோட குகையில போய் இருக்கிறார். மேல ஏறியாச்சு, தௌர் குகை மேல ஏறி போய் ஒரு குகைக்குள்ள வந்து இருக்கிறாங்க. அந்த மலையினுடைய உச்சியில ஒரு குகை. அப்போ எதிரிகள் சூழ்ந்து வந்துட்டாங்க. அல்லாஹ் என்ன செய்யறான், அங்க ஒரு சிலந்தி வலைய பேஸ்ட் பண்றான். சிலந்தி வலைய ஒட்டுனோடனையும் வீரர்கள் வந்து பாக்குறாங்க, பின்னாடி துரத்திக்கிட்டு வந்தவங்க எதிரிகள், சிலந்தி வலை இருக்குது, அப்ப இது பாழடைஞ்ச இடம், யாரும் இங்க வந்திருக்க வாய்ப்பு இல்லைன்னு திரும்பி போயிட்டாங்க. சிலந்தி வலையினுடைய அந்த ஒட்டடை, அதனுடைய அந்த நூல், அதனோட தன்மை, அது யாராவது குறுக்குல இங்கிட்டு வந்துட்டு போயிருந்தாங்கன்னா அது கலைஞ்சு போயிருக்கும். அது கலையாம இவ்வளவு பெரிய சிலந்தி வலை இருக்குன்னா இதுக்குள்ள யாரும் போயிருக்க மாட்டாங்க. அப்போ நம்ம இங்க தேடி வந்தது வேஸ்ட்ன்னு சொல்லிட்டு திரும்ப போயிருக்காங்க. அந்த குகைக்குள்ள போன பிறகு வெளியில அல்லாஹ் ஒரு சிலந்தி வலைய பேஸ்ட் பண்ணான். அப்பதான் அபூபக்கர் அவங்க பயப்படும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நம்மோடு இறைவன் மூன்றாவதாக இருக்கிறான் என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் அப்படின்னு. இறைவன் நம்மோடு இருக்கிறான், மூன்றாவதாக இறைவன் நம்மோடு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி எடுத்து சொல்றாங்க. தீர்க்க தரிசனங்கள்.
அல்லாஹ் பாதுகாக்கணும்னு நாடிட்டா சிலந்தி வலையை வச்சு கூட பாதுகாப்பான். ஏன் அவ்வளோ பெரிய எதிரிகளுக்கு பகரமாக ஒரு பெரிய மா வீரனை அனுப்பியிருக்கலாம், ஒரு டைனோசர் போன்ற பிரம்மாண்டத்தை அனுப்பியிருக்கலாம். இந்த உலகத்திலே ரொம்ப பெருசு எது, ரொம்ப வந்து பெஸ்ட் எது, அப்படி ஒரு விஷயத்தை அல்லாஹ் அனுப்பி தந்திருக்கலாம். அப்படி ஒரு ஆர்மியை இறக்கி இருக்கலாம். எதையுமே செய்யல. சிலந்தி வலை ஒட்டடைய வச்சு காப்பாத்தினான். அல்லாஹ் எல்லா விஷயத்திலையுமே என்ன சொல்றான் அப்படின்னா, ஆணவத்தோடு இருந்தவன், நன்மையை அழிக்க விரும்பியவன், பிறரை அடிமையாக்க நினைப்பியவன், ஹலால் அப்படிங்கிறதுக்கு எதிராக ஹராமாக நடக்க விரும்பினவன், இந்த எல்லாருக்குமே அல்லாஹ் என்ன படிப்பினையை தர்றான்? நான் தான் கடவுள், எனக்கு தெரியாதா அப்படின்னு சொன்னவன், நான் யாரு தெரியுமில்ல அப்படின்னு நினைச்சவன், எல்லாருக்குமே அல்லாஹ் தரக்கூடிய பெருமைங்கிறத தலையில ஏத்தி வச்சுக்கிட்டு, இணை வைப்புங்கிறத தலையில ஏத்தி வச்சுக்கிட்டு இருந்த எல்லாருக்குமே அல்லாஹ் என்ன செஞ்சானா, பெரும் படையெல்லாம் அனுப்பல. ஒரு சிட்டுக்குருவி அனுப்புறது, ஒரு எறும்பு அனுப்புறது, ஒரு கொசுவு அனுப்புறது, ஒரு சிலந்தி அனுப்புறது, ஒரு விட்ட வெட்டுக்கிளியினுடைய படையை அனுப்புறது, ஒரு பேனை அனுப்புறது, அற்பத்திலும் அற்பமாக இருக்கிற உன்னை அனுப்பி உன்னை ஒழிச்சேன் பாரு அப்படின்னு ஆணவத்துல ஆடி உலகத்தையே நான் ஆட்சி செஞ்சேன்ற ஆட்கள் எல்லாம் அல்லாஹ் அழிச்சிருக்கிறான். உலகத்தையே ஆட்சி செஞ்சவனே அழிச்சிருக்கிறான். நீ எல்லாம் என்னடா அல்லாஹ்க்கு முன்னாடி எம்மாத்திரம்டா அப்படின்னு பல பேரை நம்ம கேட்கணும்னு நினைச்சாலும் அல்லாஹ் கேட்பான் அப்படின்னு தான் அதையும் தட்டி விட்டுட்டு போயிட்டு இருக்கோம். ஏன்னா நமக்கு அல்லாஹ்வுக்காக வேலை செய்ய வேண்டிய ஒரு பெரிய வேலை இருக்கு. இந்த சிலந்தியினுடைய மூளைக்குள் இத்தனை பெரிய சிவில் இன்ஜினியரிங் டெக்னாலஜியை கொடுத்த இறைவன் நம்முடைய மூளைக்குள் எத்தனை பெரிய ஈமானை தந்திருக்கிறான். இந்த சிலந்திக்கே இவ்வளவு பெரிய டெக்னாலஜினா இந்த மனித உருவத்துக்கு அப்படிங்கிற இந்த விடயங்கள்ல மிகப்பெரிய படிப்பினைகள் இருக்கிறது. ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கும்போது அல்லாஹ்வுடைய நினைப்பு வரணும். இதையெல்லாம் பார்த்தா நீங்க இதை வச்சு இதை பேசுவீங்க, அப்படி இல்லை. இந்த பிளாஸ்டிக் பூக்களை பார்க்கும்போது கூட அல்லாஹ்வோட நினைப்பு வரணும். குர்ஆன் வசனம் நினைப்புக்கு வரணும். இது பொய்யானது. அப்ப அல்லாஹ் பொய்யை பற்றி என்ன சொல்றான்? இது மாயை. அல்லாஹ் மாயை பற்றி என்ன சொல்றான்? இது வாடவே வாடாது, அழகாத்தான் இருக்கும், ஆனா எந்த பிரயோஜனமும் இல்லை. அதை பற்றி அல்லாஹ் என்ன சொல்றான்? அலங்காரத்தை பற்றி அல்லாஹ் என்ன சொல்றான்? பல விடயங்கள் ஞாபகத்துக்கு வரணும். அப்படி சிலந்தியை பற்றியும் யோசிக்கும் போது நமக்கு பல விடயங்கள் ஞாபகத்துக்கு வரணுங்கிறது தான் அல்லாஹ் இவற்றை உதாரணங்களாக சொல்லி இருக்கக்கூடிய தன்மையிலிருந்து நின்று நம்மால் யோசித்து பார்க்க முடிகிறது. இறைவன் மிகப்பெரியவன். இவற்றையெல்லாம் நமக்கு தந்து, இதை தெரியக்கூடிய ஞானத்தை தந்து, இதை பின்பற்றக்கூடிய பாக்கியத்தையும் இறைவன் தந்து மேலான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை நாம் அடைவதற்கு இறைவன் அருள் செய்வானாக. இந்த ரமலான் நமக்கு அதை நிறைவேற்றி தருகிற ரமலானாக நின்று துணை நிற்கட்டுமாக. ஆமீன், ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.